ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி பார்த்தோம், அவரோட மூன்று விரல் மய மடங்கி இருந்தது. இதெல்லாம் எல்லாரும் சொன்னாலோ இல்லையோ, ஃபஸ்ட்டு என்னதுக்குன்னா வியா வியாசர் பரா பராசசர் அந்த உபநிஷத்துக்கு அந்த ரிஷிகள் பெயரை நம்ம அந்த பிள்ளைகளுக்கு சுட்டணும். நம்ம மேலே வந்து அவர் அளவந்தார், அளவற்ற பக்தி கொண்டவர். அதனால அவர் அவர் அதனால அதுக்கு தொக்க திருவாய்மொழிக்கு தக்க உரை எழுதணும்னு. மூணாவது வந்து வியாசர் பிரம்மசூத்திரத்துக்கு விசிஷ்டாத்வைத்தமான உரை எழுதணும். கண்ணு கை மடங்கி இருக்காதனால தான் தின்னோன்னு. அப்புறம் மூன்று விரல் மடங்கி இருப்பதை பார்த்துட்டு எல்லாருக்கிட்ட வந்து பார்க்கறாரு. ஆனால் சீடர்கள்லாம் சொன்னான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மூணு விரல் மடங்கி இருக்கே, எப்படி சம்ஸ்காரம் பண்ணுறது இதோடையே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ராமானுஜத்தனோட அழகான குரல்ல சொல்றார், அடியேன் திருமாலில் நெறியில் நிலைத்து நின்று மக்களின் அறிவின்மையை நீக்கி அவர்களுக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்வித்து தமிழ் மதத்தை அவர்களுக்கு கற்பித்து வந்தும் பிரபந்த வழியில் ஊற வைத்தும் எப்பொழுதும் காப்பேன். பஞ்ச சம்ஸ்காரம் அப்படிங்கிறது ஒரு வைஷ்ணவ சீடனை ஆச்சாரியார் ஏற்பதற்கு முன்பு அவருக்கு செய்யும் சில சடங்குகள். இதுல மந்திர உபதேசம் சடங்கு, ஆண் பெண் ஜாதி குலம் எந்த வேற்றுமையும் இல்லாத தமிழ், தமிழ் மதம், திராவிட மதம், தமிழ் மறை, இந்த மாதிரி எல்லாருக்கும் நம்மாழ்வார் திருமொழியில வந்து பிரபத்தி இறைவனிடத்தில் யார்வால் சடைய சரண் அடையலாம் அப்படிங்கிற மாதிரி பஞ்சசம்ஸ்காரம் செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. சொன்னாரோ இல்லையோ பட்டுன்னு அந்த ஒரு விரல் நேரா எடுத்து மூணுல ஒண்ணு. எல்லாருக்கும் ஆச்சரியம். அடுத்தது மக்களை காக்கும் நோக்கத்துடன் நலமான தத்துவ ஞானம் அனைத்தையும் தொகுத்து ஸ்ரீ பாஷ்யம் இயற்றுவேன் அப்படின்னு சொன்னதும் ரெண்டாவது விரல் டக்குன்னு திரும்பி தானாவே மேலே எழுந்துருத்து. அடுத்தது உயிர், இறைவன், உலகம் ஆகிய தத்துவங்களின் இயல்பையும் உயிர் முன்னேறும் வழியையும் தெளிவாக விளக்கி பேர் அருளுடன் விஷ்ணு புராணத்தை இயற்றிய பராசர முனிவருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மிக பெரிய கற்றறிந்த ஒரு வைஷ்ணவருக்கு அவர் திருப்பெயரை சூட்டுவேன். அது சொன்னாரோ இல்லையோ மூணு நிமிந்துருத்தோ. அப்புறம் எல்லாரும் பார்த்தா இந்த இளைஞனே வருகாலத்தில் ஆள வந்தார் அது பெருமையை வாய்த்த ஆசனத்தை அலங்கரிக்கும் தகுதி பெறுபவன் அப்படின்னு எல்லாரும் ஒரு வாரத்தோட கூச்சல் விட்டாலாம். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. ஆள வந்தாரோட அந்திம கிரியையெல்லாம் பண்ணாரு. வட காவேரியில் ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவிலுக்கு வடமேற்கில் அமைந்துள்ள படித்துறையில் பிற்காலத்தில் இதுக்கு ஆள வந்தார் படித்துறை அப்படின்னே வர ஆரம்பிச்சிடுத்தோ. இதில் வந்து பண்ணதுக்கப்புறம் மனசு ரொம்ப பாரமாக போச்சு, ஏக்கம் ரொம்ப வாட்டியது. இந்த மகானோட ஒரு நாள் கூட என்னால் இருக்க முடியலையே, நான்லாம் என்ன ஒரு சிஷ்யன், இந்த மாதிரி நான் அப்படியே திருவரங்கன் மேலே ஒரே கோவம் வந்துடுது அவருக்கு ஒரு ஒரு பக்கத்தில்.
இருளகற்றும் எழில் கதிரோன் மண்டலத்தோடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி அருள் கொடுத்திட்டு அடியவரே ஆட்கொள்வான். பெரிய திருமொழியில் இது சொல்லியிருக்கு. பெரியாழ்வார் திருமொழி. அதில் பெரியாழ்வார் கூற்றுப்படி என்னன்னா, ஆளவந்தர சீடர்கள் வருந்துமாறு இருளை விரட்டும் சூரிய மண்டலத்தை பிளந்து கொண்டு மோட்சத்திற்கு செல்லும் ஏணி போல் நின்று ஆளவந்தாரை பிரிந்தவன் இந்த அரங்கன். ஆச்சாரியரை சீடர்கள் இழுக்கும்படி செய்து பழிபாவத்துக்கு அஞ்சாதவன் என்று கடிந்து கொண்ட ராமானுஜன் யார? பெருமாளை. இந்த இனிமே நான் அந்த பெரிய பெருமாள் மூஞ்சில விழிக்க மாட்டேன்ட்டார். அப்படியே மனசை தடிப்படுத்துட்டு இந்த இனிமேல் இந்த பெருமாள் தரிசனம் நான் விரும்பலை, ப பெருமாளை பார்க்க விரும்பலை அப்படின்ட்டார். ஏன்னா எனக்காக பெருமாள் கருணை காட்டல, என்னோட ஆச்சாரியன்கிட்ட ஒரு நிமிஷம் கூட பேச வைக்கலல்ல, நான் வரத்துக்கும் அவர் போகிறதுக்கும் இப்படியா சரியாக இருக்கணும் அப்படின்ட்டு. அடியேனுக்கு உடம்பு திடமாயிருந்து ஆச்சாரிய அனுகிரகமும் பகவத் கிருபையும் இருக்குமானால் பரமாச்சாரியாரின் மூன்று குறைகள் அடியேன் வாழ்நாளில் நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்ட்டு பெரிய நம்பிக்கிட்ட உறுதி போ உறுதி கூட்டிட்டு மனசே சரியில்லாத காஞ்சிபுரத்துக்கு வந்தார். இதுதான் மணவாள மாதி மாமுனிகள் வந்து ஆர்த்தி பிரபந்தத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உடல் விட்டு இரவி மண்டலத்துக்கு ஊடேகி இவ் அண்டம் கழித்து இடையில் ஆவணம் எழில் போல் அந்தமில் பாழ் கடந்து அழகு ஆர் விரைதனில் குளிந்து அங்கமான அவனால் ஒளி கொண்ட ஜோதியும் பெற்று அமரர் வந்து எதிர்கொண்டு அலங்கரித்து வாழ்த்தி வழிநடத்த வைகுண்டம் புக்கு மணிமண்டபத்துக்கு சென்று நம் திருமால் அடியார்கள் குழாங்களும் கூடும் நாள் எனக்கு குறுகும் வகை நல்கு என் எதிராசா. இதே தான் இந்த சுச்சுவேஷனுக்கு தான் இந்த ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. இப்போ நான் சொன்னேனே அது அத்தனை இதிலே வந்துடுத்து. சரி, இப்போ என்ன ஆகிறது? திருவரங்கம் விட்டு காஞ்சிபுரம் திரும்பிய ராமானுஜர் மகிழ்ச்சியாக இல்லை. ஏன் அப்படின்னா ஒரே கவலை, இயல்பாக ஒரு முகமலர்ச்சி இல்லை, பறி கொடுத்த மாதிரியே இருந்தார். அதுக்கப்புறம் இதுக்கு இதை தவிர வந்து ஆளவந்தார் மறைவதுக்கு ஆறு மாதம் முன்னாடியே அவரது தாயார் காந்திமதி அம்மாள் தன்னுடைய கணவர் ஆதி ஆசுரி கேசவ சோமயாஜரை தேடி பரமபதம் சென்றுட்டார். பா அவருக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்க. நம்ம இவர் ஆள வந்தாருக்கு ஆறு மாதம் முன்னாடியே அவள் அம்மாவும் போயிட்டா. மனசே சரியில்லை, வீட்டுக்கு வரவே பிடிக்கலை. மாமியார் மறைஞ்ச பின்பு மருமகள் தஞ்சம்மாவுக்கு வீட்டு பொறுப்பு ரொம்ப ஜாஸ்தியாயிடுது. அவள் ரொம்ப அழகி, ரொம்ப உத்தமர், ராமானுஜர் மேலே ரொம்ப காதலாக இருந்தா, பணிவிடையெல்லாம் செய்வா. ஒரு பெண் வந்து ரொம்ப அழகாக இருந்தாலும் செயற்கையால் ரொம்ப அலங்கரிப்போம்ல. இதில் ராமா நம்ம தஞ்சமால விதி விலக்கு இல்லையா, அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு ரொம்ப அழகாக இருப்பாராம். ஆனால் தன்னோட கணவன் வந்து அவளை பார்க்குறது, ராமானுஜருக்கு இதுக்கெல்லாம் டைம் இருக்குமா? மய மனைவி கிட்ட கொஞ்சத்துக்கோ பார்க்குறதுக்கோ டைம் கிடையாது. அவர் திரும்பியே பார்க்க மாட்டார். இவ்வளோ ட்ரெஸ் தான் வேஸ்ட்டுன்னு நினைப்பாளாவோ பாவம். ஆனால் ஏன் நம்மளை நம்ம நம்மளோட கணவன் வந்து கொஞ்சமாவது நம்மக்கிட்ட வரக்கூடாதா? எவ்வளோ ட்ரெஸ் பண்ணி எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் அவளுக்கும். ஆனாலும் மனசை அப்படியே அடக்கிண்டா. கொஞ்சம் கொஞ்சமாக கோவமாக வர ஆரம்பிச்சிடுது கணவர் மேலே. மேலும் தன்னோட கணவன் வந்து திருக்கச்சி நம்பியோடய எப்போ பார்த்தாலும் இருக்கார். இது சுத்தமாக பிடிக்கல. நமக்கே தெரியும்ல, ஆத்துக்கார் மனைவி இருக்கும்போது போய் ஃப்ரெண்டோடய பேசிட்டு இருந்தா இங்கே எதுக்கு ஆத்துக்காரின்னு தோணுமோ இல்லையோ, அவளுக்கும் தோணித்தான் விரும்பி இருக்கா. இப்படி போது ராமானுஜர் வேற கவலையாக வேற இருந்தார். ஆனால் திருக்கச்சி நம்பிக்கிட்ட பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் அவருக்கு ஆறுதலாக இருந்தது. குழந்தாய், நீ ஏன் வேதனைப்பட்டுட்டே இருக்க? ஞானத்தை தேடுபவர்கள் துன்பத்திற்கும் துயரத்துக்கும் உள்ளத்தில் இடம் கொடுக்க மாட்டார்கள். நமது பரமாச்சாரியர் ஆளவந்தார் அவதரித்த காரியம் பூர்த்தியாகிவிட்டது. அதனால தான் அவர் போயிட்டார். பெருமாள் திருவடியை அரைஞ்சிட்டாரு. அவர் பரமபதம் பதித்த போது நீ என்னென்னா செய்யதான் உறுதி எடுத்தியோ அதெல்லாம் நீ நிறைவேற்றுறதுக்காக யோஜனை பண்ணு. வரதராஜ பெருமாள் திருவாரூருக்கு எப்போதும் போல ஒரு கொடை சாணர்கள் ச சாலைக்கிலேருந்து திருமஞ்சனத்துக்கு கொண்டு வந்து அந்த சேவையை ஒழுங்காக பண்ணு, உனக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும். ராமானுஜர், ஐயனே அடியேன் உங்களோட நிழலே வாழணும்னு ஆசைப்பட வேண்டியிருக்கு, உங்கள் சீடராகவே எடுத்துக்கணும் அப்படின்னு திருப்பி சாஷ்டாங்கமாக விழுந்துட்டார். இந்த காஞ்சி பூர்ணர் திருக்கச்சி நம்பி வந்து ராமானுஜருக்கு அப்படியே தூக்கி பிடிச்சி, நீ ஏன் இப்படி இப்படி பதற்றமாக இருக்க? வர்ணாசிரம தன்னத்துக்கு வைதீக மரிதி அதுக்கு பொருந்தவே பொருந்தாது. நானோ சார்ந்த குலத்தவர், பூணூல் இல்லாதவர், திருமண்லாம் இருக்க வைசியர், நான் பிராமணனுக்கு உபதேசம் அதிகாரம் எனக்கு ஏது, ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேன்ற அப்படின்ட்டு. இருந்தாலும் கவலைப்பட மாட்டார், உனக்கு பெருமாள் இருக்கார் சொல்லிட்டு போயிட்டார். மனசு சரியில்லை, உட்காந்தே இருக்கார். வானுலால் அரியலாகா வானவர் என்பர் ஆகில் தேனுலாம் துலப மாலை சென்னியார் என்பர் ஆகில் ஊனமாயின்கள் செய்யும் ஊனக்காரர்களேனும் போனகம் செய்த சேடம் தருவேரால் புனிதமன்றே. திருமாலையில் சொல்கிற மாதிரி, அதாவது இது பொருள் வந்து கீழான காரியங்களை செய்பவர்களுக்கும் பிறரை கொண்டு கீழான செயல்களை செய்விப்பவர்களுக்கும் இருப்பவர்கள் மேல் உலகில் உள்ள பிரமன் முதலியவர்களாலும் அறிய முடியாத பரமபதத்தில் நித்தியவாசம் செய்பவனே என்றும் தேனுழுக்கும் திருத்துழாய் மாலை திருமுடியில் உடையவனே என்றும் சொல்வார்கள். ஒரு பக்தியாக இருக்கிறவர் தாழ்ந்த குலத்தில் பெருமாளுக்கு சேவை பண்ணுறவளோட அந்த ஒரு எச்சல் சாப்பிட்டோட நமக்கு புனிதம்ன்ற மாதிரி ஒரு அர்த்தம். உடனே இதை படிச்சுட்டு உடனே திருக்கச்சி நம்பி சாப்பிட கூப்பிட்டுட்டார். சரி, இவர் தான் மகான், நமக்கு தெரிஞ்சு இவர் சாப்பிட சாப்பாடு சாப்பிட்டாலாவது நமக்கு மனசில் வந்து நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாயந்தரமே போயிட்டார் அவரோட திருமாளிகைக்கு போய், ஐயனே என்னோடய திருமாளிகைக்கு வரணும், நாளைக்கு பகல் பொழுதுல அமுது உண்ண வாங்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாச்சு. அவரும் சரிட்டார், சரி அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் இப்போ என்னாச்சு, திருக்கச்சி நம்பி வந்து சரி நிம்மதியாக ஓடி வந்தார். பொன் மனைவி கிட்ட சொன்னார், ஒரு பரம பக்தர் வரப்போகிறாரு, நீ சன்ன அரிசுவ உணவு பண்ணணும். கடகடன் அவளை வந்து சமையல் பண்ணி முடிச்சிட்டா. முடிச்சுட்டு ரொம்ப கூப்பிட போயிட்டார் அவரை, கூட்டின்னு நம்ம ஆற்றுக்கு வரலான்னு இல்லையா. அதுக்கப்புறம் என்றைக்குமே கூப்பிடுறவால வாசல் தேடி கொண்டு கூப்பிடணும் கூப்பிட்டுன்னு வரணும்னு சொல்லிட்டு இவரே போயிட்டார். அதனால் ராமானுஜர் வந்து இப்படி வரும்பொழுது இந்த நம்ம திருக்கச்சி நம்பர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம வந்து மேல் என்ட்ரன்ஸாக போகிறது நல்லதில்லை, நம்ம வந்து பிராமணர் இல்லையே அப்பிராமணராச்சே, அவள் தான் நேராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் போகும்போது அவர் இப்படி வந்துட்டார், பின்பக்கமாக பயந்து பயந்து வர்றார். கொஞ்ச நேரம் இருங்கோ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், இருந்தாரா, அவள் சாதம் போட்டாளா, நல்லபடியாக போட்டாளா, ராமானுஜருக்கு கோபம் வராத மாதிரி இருந்ததா, நம்ம பொறுத்துறது தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்த எபிசோடில் ராமானுஜர் அவரோட மனைவியை தியாகம் பண்ண போகிறாரு ஒரு மூணு காரணத்தினால. என்னென்ன காரணங்கள் பெண்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நமக்கும் தெரிகிறது இல்லையா. ரா தஞ்சம்மாள் அப்படிங்கிறவ சொல்கிற மாதிரி கெட்டவள் கிடையாது, நம்மளை மாதிரி ஒரு சாதாரணமானவள். ஆனால் ராமானுஜர் எல்லோருக்கும் சேவை பண்ணுறதுக்காகவே ஆதிசேஷன் அவதாரமாக வந்து இங்கே ஆதிசேஷனே வந்து இங்கே வந்து பிறந்தார்னா இவ அவரோட நோக்கம் மகா பெரியது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அந்த அந்த காலத்தில் மனைவி வந்து அதே ஒரு ஆச்சாரமான குடும்பத்தில் பிறந்தா எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தா. ஆனால் அந்த ஒரு சாதாரணமான ஒரு பெண்மணி நிலைமை நிலை நம்ம சுவாமிக்கு ஒத்து வரலை. ஏன்னா அவர் புரட்சி தலைவர் ராமானுஜர் இல்லையா, அவருக்கு எப்படி இந்த மாதிரி எண்ணம் கொண்ட மனைவி ஒத்து வருவாள் அப்படிங்கிறது தான் ஒரு நம்ம அடுத்த அடுத்த எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மனசு கஷ்டமாகவும் இருக்கும். ராமானுஜ சுவாமி சன்னியாசம் வாங்கிக்க போகிறார் மனைவியினால், மனைவி சரியில்லைன்னு அவரோட பாணியில் அவர் மனசில் தோணி அவர் வருத்தப்பட்டு வாங்கிக்க போகிறாரு. கண்டிப்பாக அதை எல்லோரும் கேட்டு கண்ணில் தண்ணி வரணும், கண்ணில் தண்ணி வரும், எந்த சந்தேகமும் இல்லை. சரி, இதை மு முடிச்சிக்கலாம். இதுக்கு அடுத்தது இப்போ ஏற்பட்ட ராமானுஜர் எங்கே போகிறார் அப்படின்னு சொன்னால் வைத்தமாநிதி கிட்ட போகிறாரு. அந்த அந்த குழந்தை என்ன கொஷின் கேட்குறா, அதுவும் மகா சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லாம் நம்ம அழகாக ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்கோ கேட்டு அனுபவிக்கலாம். இதை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக்கு யாரும் எழுதுறதில்ல, ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல. நீங்களும் ரொம்ப வைராகியமாக இருங்கோ. ஆனால் நானும் திருப்பி திருப்பி அதே சொல்கிறேன், ஸ்ரீமதே ராமானுஜாய நமக்குன்னு கண்டிப்பாக எழுதுங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயண எழுதுங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
பார்க்குறவா எல்லாரும் தயவுசெய்து அமைச்சு வச்சு, இது நம்ம சேனல் இல்லையா, ஆன்மீக சேனல் இல்லையா, இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது ஆத்ம நண்பர்கள் நீங்கள் மட்டும்தான். ஏன்னா எப்போவுமே பக்தி சேனல் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் யாரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டெல்லாம் பார்க்குறது கிடையாது. பக்தி இருக்குது எல்லாருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதிலெல்லாம் கேட்குறதுக்கு ஒரு ஒரு ருச்சி இருக்கான்னா அது ரொம்ப கம்மி தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ருச்சியாக இருக்கிறவ உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிஞ்சவா ஒன்றோ ரெண்டோ கண்டிப்பாக இருப்பாள் மினிமம். எல்லாருக்கும் அனுபவிங்க, எல்லாரும் அனுபவிக்க வைங்க, எல்லாரும் கேட்க வைங்க. அது கூட ஒரு பெரிய கைங்கரியம் தான் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.